ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் சார் காலேஜ் முடிச்சிருக்கேன், எதனா ஒரு தொழில் தொடங்கலாம், எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும் ரொம்ப ஆசை சார். அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 லட்ச ரூபா வரைக்கும் கடன் பெற முடியும். 3.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு Subsidy கொடுக்குறாங்க. இலவசமாக 3.5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு மத்திய மாநில அரசாங்கம் கொடுக்கும் ஒரு சிறப்பு திட்டம் தான் பார்க்க போகிறீங்க. பிணையில்லா கடன், எந்த ஒரு பிணையம் இல்லாமல் எந்த ஒரு அடமானமும் நீங்கள் வைக்க தேவையில்ல. வீடோ பத்திரம் வைக்கணும், இது மாதிரி நீங்கள் வாங்க போகிற லோனுக்கு எதனா வைக்கணும் சார் சொல்லிட்டாங்க கேட்டாங்கன்னா கூட எதுவுமே தேவையில்லை. நீங்கள் தொழில் தொடங்கணும் என்ற எண்ணம் இருந்தால் போதும். இதற்கு தகுதியானவர்கள் யார், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய மாநில அரசாங்கம் Subsidy loan கொடுக்குறாங்க. நிறைய திட்டங்கள் இருக்குது. இதை போய் எங்கே அப்ளை பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், எப்படி ப்ரொசீஜர், இதற்கான தகுதியானவர்கள் யார், ஆவணங்கள் என்ன என்ற முழுமையான தகவல் தான் ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு தரும் மானியத்துடன் தொழில் தொடங்க நீங்களும் ஜெயிக்கலாம் தயாரா? இதோ உங்களுக்கான திட்டங்கள் என்னன்றதை பார்க்க போகிறாங்க. இளைஞர்கள் சுலபமான முறையில் தொழில் தொடங்க உதவும் நோக்கில் உருவாக்கப்பட்டதே மாவட்ட தொழில் மையம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதன் அலுவலகம் உள்ளது. இந்த மாவட்டத்தில் மையத்தில் பொது மேலாளர் ஒருவர் இருப்பார். அவர் மூலம் தொழில் கடனை மானியத்துடன் பெற முடியும். இன்றைய தேதியில் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் 50 லட்சத்துக்கு அதிகமான இளைஞர்கள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். அவர்கள் அனைத்து பேருக்கும் வேலை கிடைப்பது சிக்கலான விஷயமாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த இளைஞர்களை சுயமாக தொழில் தொடங்க ஜெயிக்க தேவையான உதவிகளை செய்ய மத்திய மாநில அரசாங்கங்கள் தயாராக உள்ளன. வேளாண் பட்டதாரி இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க 1 லட்சம் மானியம். இளைஞர்கள் சுலபமான முறையில் சுய தொழில் தொடங்க உதவும் நோக்கில் உருவாக்கப்பட்டதே மாவட்ட தொழில் மையம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதன் அலுவலகம். இந்த மையத்தில் பொது மேலாளர் ஒருவர் இருப்பார். அவர் தொழில் தொடங்குவதற்கான கடனையும் மானியத்தையும் பெற வழிவகை செய்வார். அரசின் மானிய திட்ட தொழில் கடன் பெறுவதற்கான செயல்படுத்த திட்டங்கள் மற்றும் தொழில்முறை வழிமுறை குறித்து நம்மிடம் பகிர்ந்து கொண்டுள்ள பெரம்பலூரில் உள்ள மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர் செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் இந்த பேஸ் பண்ணி நீங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் விண்ணப்பித்து கடன் பெற முடியும்னு சொல்லியிருக்காரு. அவர் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் என்னென்னா, மாவட்ட தொழில் மையமானது சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள மக்களுக்கு தொழில் சம்பந்தமான சந்தேகங்கள், ஆலோசனைகள், பயிற்சிகள் போன்றவற்றை வழங்கி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய உதவுவதுடன் துறை சார்ந்த வங்கிகளின் மூலம் எளிமையான முறையில் கடன் பெற்று தருவதற்கு வழிவகை செய்கிறது. குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மேம்படுத்துவதற்காக புதிய தொழில் முனைவோருக்கு உதவும் வகையில் நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தொழில் மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. சுய தொழில் தொடங்க ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் இதற்காக அந்த மாவட்டத்தில் உள்ள தொழில் மையத்தில் பொது மேலாளரை நேரில் அணுகி ஆலோசனை பெறலாம். தொழில் முனைவோர் சமர்ப்பிக்கும் விண்ணப்பம் தொழில் மையத்தில் உதவியுடன் வங்கி மூலம் தொழில் கடனானது வழங்கப்படும். தொழில் கடன் தருவதற்கான வங்கிகள் வரம்பானது விண்ணப்பிக்கும் நபரது வங்கிக் கணக்கில் சிபில் ஸ்கோரை பொறுத்து மாறுபடும். விண்ணப்பிக்கும் நபர் தொழில் கடன் வாங்கும் தகுதியுடையவர்கள் என உறுதி செய்யப்பட்ட பின் வங்கி மேலாளர் தொழில் தொடங்குவதற்கான இடம், தங்க இடம் தக்க சான்றுகள் ஆய்வு செய்த பின்னரே அவருக்கு கடன் வழங்கப்படும். இவற்றில் அரசின் தொழில் கடனுக்கான மானியத் தொகை விண்ணப்பிக்கும் நபரது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். மானியம் வந்து டைரெக்டாக உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். அதற்கான உதாரணமாக 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு இ-சேவை மையம் ஒரு நபரால் தொடங்கப்படும் போது 3.5 லட்சம் மானிய தொகையானது கடன் பெறுகிற வங்கி கணக்கில் அரசு செலுத்திவிடும். அதாவது 3.5 லட்சம் உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்து செலுத்திடுவாங்க. மீதம் இருக்கும் தொழில் தொடங்குவதற்கு அதிகபட்சமாக 5 கோடி வரை கடன் கொடுக்குறாங்க மத்திய மாநில அரசாங்கம். மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் தொழில் கடன் பெற பல திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. திட்டங்களை பொறுத்தவுடன் கடனும் வரம்பும் மாறுபடும் என்பதை கடன் பெறுபவர்கள் மறக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டத்தில் எவ்வளோ எதை ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒவ்வொரு Subsidy இருக்குது. இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம எப்படி விண்ணப்பிக்கணுன்றதெல்லாம் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. Unemployment youth employment generation programme சொல்லி மத்திய அரசின் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் தேதி அன்று 18 வயது முடிந்தவராக இருக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு 35 வயது உட்பட்டவராகவும், சிறப்பு பிரிவினர் அதாவது மகளிர், தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர் உறுப்பினர்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர், முன்னாள் இராணுவத்தினர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு அதிகபட்சமாக 45 வயதுக்குள் உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 5 லட்சம் மிகாமலும் கல்வி தகுதியானது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதாகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் அவர் விண்ணப்பிக்கும் பகுதியில் 3 ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வருவராக இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தின் மூலம் வியாபாரம் சார்ந்த தொழில்களுக்கு அதிகபட்சம் 5 லட்சமும், சேவை சார்ந்த தொழிலுக்கு 5 லட்சமும், உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு அதிகபட்சமாக 15 லட்சம், அதாவது சேவை சர்வீஸ் ஓரியன்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் உற்பத்தி தொழில் மேனுஃபேக்சரிங் அது பேஸ் பண்ணி பண்ணுறவங்களுக்கு 15 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அரசின் மூலம் கிடைக்கும் மானியமானது இந்த திட்டத்தின் மதிப்பீட்டில் 25% என்றாலும் உச்சவரம்பு 2.5 லட்சம் வந்து மானியமாக கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில் மட்டும். இத்திட்டத்தில் விண்ணப்பத்தில் 2 நகல்கள் இணைக்கப்பட்ட வேண்டியவை பள்ளி, கல்லூரி மாற்றுச்சான்று, அதாவது டிசி கேட்குறாங்க, குடும்ப அட்டை நகல், ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை இல்லாதவர்கள் தாசில்தாரும் பெறப்பட்ட இருப்பிடச் சான்று வாங்கணும், ஆதார் அட்டை நகல், விலைப்பட்டியல் கொட்டேஷன் கேட்டிருக்காங்க, அசல் மற்றும் நகல் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம் தர வேண்டும். புதிய தொழில் முனைவோர் இது வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டி சொல்லியிருக்காங்க. புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவனம் மேம்பாட்டு திட்டம், new entrepreneur cum enterprise development scheme சொல்லிட்டு நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் வயது பிரிவினர் வயது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொது பிரிவினருக்கு 21 வயதாகவும், அதிகபட்சம் 35 வயதாகவும், சிறப்பு பிரிவினராக 45 வயது இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் 3 வருடங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராகவும் கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும். உற்பத்தி மற்றும் சேவை சார்ந்த தொழில்களுக்கு 10 லட்சம் முதல் 5 கோடி வரை இந்த திட்டத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதற்கான தொழில் முனைவோரின் பங்கு தொகையானது பொது பிரிவினருக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் 10%, சிறப்பு பிரிவினர் மொத்த திட்ட மதிப்பீட்டில் 5% ஒதுக்கப்படுகிறது ஒதுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் திட்டம் ஒரு ப்ரோக்ராம், ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாக்கா அந்த ப்ராஜெக்ட்டுக்கான உங்களோட கான்ட்ரிபியூஷன் 5% இருந்தால் போதும். பொது பிரிவினர்னா 10% சொல்லியிருக்காங்க. அரசு மானியம் இந்த திட்டத்தில் 25% கொடுக்குறாங்க. உச்சவரம்பு 75 லட்சம் பெறலாம். அது மேலும் 3% வட்டி மானிய கடன் செலுத்தும் காலம் வரை பெறலாம். அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வட்டி செலுத்துறீங்கன்னா அந்த வட்டி செலுத்தும் போது 3 லட்சம் 3% வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு Subsidy கொடுக்குறாங்க. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் மற்றும் அனைத்து வணிக வங்கிகளிலும் மூலம் இதற்கான முதலீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதம மந்திரி வேலை உருவாக்கும் திட்டம், Prime Minister Employment Generation Programme, PMEGPன்னு சொல்லுவாங்க. இத்திட்டத்தின் விண்ணப்ப மனுவை அந்த வெப்சைட் அட்ரஸில் கொடுக்குறாங்க. இணையத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த வெப்சைட் அட்ரஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அதிகபட்ச திட்ட மதிப்பீட்டு உற்பத்தி பிரிவுக்கு 50 லட்சம், சேவை பிரிவுக்கு 20 லட்சம் வழங்கப்படுகிறது. உற்பத்தி பிரிவுக்கு 10 லட்சத்துக்கு அதிகமாக இருந்தால், சேவை பிரிவுக்கு 5 லட்சத்துக்கு அதிகமாக இருந்தாலும் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க கட்டாயமாகும். இத்திட்ட மதிப்பீடு 10 லட்சத்துக்கு குறைவாகவோ சேவை பிரிவில் 5 லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் கல்வி தகுதி தேவையில்லை சொல்லியிருக்காங்க. 10 லட்சத்துக்கு மேலே இருந்தால் தான் 8ஆம் வகுப்பு, 10 லட்சத்துக்குள்ளே இருக்காங்கன்னா இதுக்கு வந்து கல்வி தகுதியே தேவையில்லை. தேவைப்பட நகல்கள், திட்ட அறிக்கை, GST எண்ணுடன் கூடிய இயந்திரம் மற்றும் தளவாடங்கள், உத்தேச மதிப்பீட்டு அதாவது கொட்டேஷன் வந்து ஒரு எஸ்டிமேட்டட் கொட்டேஷனாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கட்டடம் கட்டுவதற்கு இருந்தால் கட்டட எஸ்டிமேட், ப்ளூ பிரிண்ட், நிலப்பத்திர நகல், குத்தகை பத்திரம், வாடகை ஒப்பந்தம் பத்திரம், படிப்புச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை மற்றும் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம் என்று தேவை சொல்லி கொடுத்துருக்காங்க. வங்கி கடன் தொகையாக திட்ட மதிப்பீட்டு 90 முதல் 95% தொகையை வங்கி அனுமதி செய்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் மேற்கண்ட இந்த திட்டத்தில் சொந்த முதலீடு பொது பிரிவினருக்கு உள்ள பயனாளிகள் 10%, நலிவடைந்த பிரிவினருக்கு 5% செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. திட்ட முதலீட்டில் கிராமப்புற பொதுமக்கள் பிரிவினருக்கு 25% மானியமும், கிராம சிறப்பு பிரிவினர்களுக்கு 35% மானியமும், நகர பொது பிரிவினருக்கு 15% மானியமும், நகரப்புற சிறப்பு பிரிவினருக்கு 25% மானியமும் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களுக்கு முறைப்படுத்தும் திட்டம், பிரதம மந்திரி Formulation Micro Food and Processing Enterprise Scheme சொல்லி கொடுத்துருக்காங்க. உணவு பாதுகாப்பு திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உணவு தொழில் பற்றி செய்யணும்னு நினைக்கிறாங்க. இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் 18 வயது முடிந்தவராக இருக்க வேண்டும். வருமானம், கல்வி தகுதி நிர்ணயம் எந்த பாகுபாடும் இந்த திட்டத்தில் இல்லை. இத்திட்டத்தின் மூலம் 35% மூலதன மானியம், அதாவது 30 லட்சம் வரை நீங்கள் மூலதன கடனுக்கு 10 லட்சம் வரை மானியம் பெற முடியும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வழங்கப்படும். ஏற்கனவே அரசு திட்ட கடன் பெற்றவரும் விரிவாக்க தொழில் கடன் வாங்கிய பயன்பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் கவர்மெண்ட்டில் Subsidy லோன் வாங்கியிருக்கேன் சார், நான் பண்ண முடியுமானா இந்த திட்டத்தில் பண்ணலான்றாங்க. இந்த உணவு பாதுகாப்பு திட்டத்தில் இது நகல் ஆவணங்கள், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, பான் கார்டு, வங்கி புத்தகம், கல்வி சான்று, இயந்திரங்களுக்கான கொட்டேஷன், போட்டோ ஆகியவற்றை தேவைப்படும். சிறிய அரிசி ஆலை, மாவு மில், எண்ணெய் பிழியும் செக்கு இயந்திரங்கள், சிறுதானியம், முந்திரி மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரித்தல், பேக்கரி, சத்து மாவு, மசாலா, கால்நடை தீவனம், கோழி தீவனம், இதர உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் தொழில் ஆகிய இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறும் உதாரணமாக தொழிலாகும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பேக்கரி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த திட்டம் ஒரு சிறப்பான திட்டம் சொல்லியிருக்காங்க. அக்ரி சம்பந்தமான ஆபத்துகள் நல்ல வாய்ப்பு. MSME Tamil Nadu.tn.gov. என்ற இணையதளத்தின் கீழ் UYEGP மற்றும் நீட்ஸு PMFMP திட்டத்தின் விண்ணப்ப மனுவை பதிவிறக்கம் செய்யலாம். தேவையான ஆவணங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் சமர்ப்பிக்கும் வங்கிகள் மூலம் கடன் பெற்று தொழில் முனைவோர் ஆகலாம். இதன் மூலம் வேலைவாய்ப்பு நாடுவோராக இல்லாமல் வேலைவாய்ப்பு வழங்குவோராக மாற முடியும். தொழில் முனைவோர் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதும் நாட்டின் பொருளாதாரத்தையும் உயர்த்த முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுக்கும் ஒரு Subsidy scheme. இதில் நீங்கள் கடன் பெற முடியும். மொத்தம் 4 ஸ்கீம் கொடுத்துருக்கேன். இந்த 4 ஸ்கீமில் உங்களுக்கு எது தகுந்த ஸ்கீமோ அந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணி கடன் பெறுங்க, தொழில் தொடங்குங்க. இதுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எப்படி அப்ளை பண்ணணும், இதற்கு நம்ம எப்படி சார் போய் எங்கே போய் அப்ரோச் பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். மேலும் இதற்கு நான் அப்ளை பண்ணதுக்கு தெரியல சார், நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்க முடியுமா கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதற்கான வீடியோ எப்படி மேக் பண்ணணும் என்ற ப்ரொசீஜர் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்கப்படும். கமெண்ட்டில் I need more information அப்படி போடுங்க. அப்படி இல்லைன்னா மேலும் தகவல் சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான தகவல் கொடுக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.